கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய மூத்த சகோதரர்கள் இருந்தால் அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் அவர்கள் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அல்லது அவர்களுடைய நட்பு பெரிய லெவலில் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கை கொடுக்கும். இந்த வாரம் முழுவதுமே உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். வாழ்க்கையில் எல்லாமே ஸ்ட்ரகிளாக இருந்தது, அதெல்லாமே மாறும். எதெல்லாம் நடக்காமல் இருந்ததோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன், எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வாரம் அதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். ரொம்ப நாளாக என்னுடைய வீடு வாடகைக்கு போகாமல் இருக்க, ஆட்கள் யாரும் வராமல் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்கள் வீடு நல்ல வாடகைக்கு போவதற்கான வாய்ப்பு, நல்ல ஒரு டெனண்ட் உங்களுக்கு அமைவதற்கான சூழ்நிலைகள் இந்த வாரம் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய கெரியரில் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். உங்களுடைய சகோதர, இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும். ஸோ உங்களுடைய பெரிய லெவலில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஏதோ ரூபத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குது. நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. வேறு ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலக்ட் ஆகி அதுக்காக நீங்கள் காத்துட்ருக்கிறவங்களுக்கும் நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்கும். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நீங்களும் லாபம் அடைவீங்க, பார்ட்னரும் லாபம் அடைவார். நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் இருக்குது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களுக்கு செய்யும். உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். பெரிய லெவலில் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது எல்லாமே நார்மலாக இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். அதனால் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா கண்டிப்பாக அது நடக்கும். அதற்கான சோர்சஸ் இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஃபர்தராக மேற்கொண்டு ஹையர் ஸ்டடி பண்ணணுங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். அப்பாவால் நன்மையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் வந்து சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவரையும் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.